ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். சில நேரம் நான் இப்படிலாம் நினச்சேன், ஆண்டவர் இப்படி செய்தால் நல்லா இருந்திருக்குமே, நான் அப்படிலாம் நினச்சேன், அப்படி செய்தால் நல்லா இருந்திருக்குமே நினைக்கிறீங்களோ? இல்லை, அவருடைய நினைவுகள் உங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாய் மாறும். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். ஆண்டவரை சரியாய் அறிந்து புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, கமா உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். அதாவது என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. ஆண்டவர் நினைக்கிறது நீ நினைக்கிறது இல்லப்பா, என் வழி உன் வழி இல்லப்பா அப்படிங்கிறார். என் நினைவு வேற, என் வழி வேறங்கிறார். நீங்க சில நினைச்சிருக்கீங்க, இப்படி வேலை கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே, இப்படி புருஷன் கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே, இப்படி மனைவி கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே, இப்படி எனக்கு பிள்ளைகள் கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே. நாம் பல நேரம் அப்படித்தான் யோசிக்கிறோம், பல நேரம் அப்படித்தான் நாம் சிந்திக்கிறோம். இப்படி நல்லா நடந்திருக்குமே, நல்லா இருக்குமே, அப்படி நடந்தால் நல்லா இருந்திருக்குமே, இந்த வாகனம் கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே, இந்த கட்டடம் கிடைச்சா நல்லா இருந்திருக்குமே. அவர் தெளிவாக சொல்றார், என் நினைவு உன் நினைவு அல்ல, என் வழி உன் வழி அல்ல. ஒரு தெய்வ மனுஷன், ஒரு மலை கிராமம், நடந்த உண்மை சம்பவம். ரொம்ப மலைகளுக்குள் அடர்ந்த காட்டுக்குள் போய் ஒரு செய்தி நான் கேட்டு புரிந்து கொண்டேன். எனக்கு பிரயோஜனமாக இருந்ததனால் அதை பதிவு செய்கிறேன். கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் நடத்த போக வேண்டுமானால் நான்கு மணி நேரங்கள் ஆகும். அவர் காலையில் கிராமத்தில் எட்டு மணிக்கு சபை ஆராதனை முடித்து கிராமங்களெல்லாம் சந்தித்து வருவார். நடந்துதான் போக முடியும், வாகனங்களில் போக முடியாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான்கு மணிக்கு அவர் நடக்க ஆரம்பித்தார். கையில் பைபிள், பாட்டு புக்கு இருந்தது. திருவிருந்து நடத்த, ராபோஜ் நடத்த காரியங்களை வைத்திருந்தார். ஒரு ரெண்டு மணி நேரம் பயணித்திருப்பார். காலையில் ஒரு ஆறு மணி இருந்திருக்கும். அன்னும் இருட்டாக தான் இருக்குது. இனி போயிடலாம், ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு நினச்சி அவர் போகும்போது பயங்கரமாக இருட்டி, அது வெயில் காலம், மழைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருட்டி பயங்கரமான மழை வந்தது. அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நான் உன்னை ஊழியத்து போகிறேன், என் ட்ரெஸ்ஸு நனைஞ்சிரும், நான் கொண்டு போகிற வேதாகமும் நனைஞ்சிரும், நான் ராபோஜனத்துக்கான பொருளெல்லாம் வச்சுருக்கிறேன், வேஸ்ட் ஆயிரும். ரெண்டு மணி நேரம் நான் அந்த ஆலயம் போய் சேர வரைக்கும் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு ஜெபித்தார். ஆனால் நடந்தது என்ன? கடுமையான மழை. இவர் புரிந்து விட்டது, எங்கேயும் ஒதுங்க முடியாது என்று அந்த மழையிலும் நடந்து எப்படியோ ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டார். வருத்தம். பாடல் ஆராதனை ஆசீர்வாதமாக இருந்தது, எல்லாவற்றையும் முடித்தார். ஆனால் அவருக்குள்ள ஒரு கேள்வி, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையே, நான் சரியில்லையா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலையா?
இப்படி நடந்து கொண்டே இருந்தது. சில வீடுகளை சந்தித்து மறுபடியும் மாலையில் வீட்டில் வந்தால் அவர் உணவருந்துவார். உணவருந்தி கொண்டார். ஊழியத்தை விட்டுறலாமா? என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையே, இனி எப்படி என்னால் ஊழியம் செய்ய முடியும்? நான் மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ண கடை ஜெபத்தை கர்த்தர் கேட்பார் என்று எனக்கு என்ன நிச்சயம் இருக்கிறது என்று அவருக்குள்ளே சோர்வு. திடீரென்று சில நாட்களுக்குள் ஒரு நபர் அவரை பார்க்க வந்தார்கள். பார்க்க வந்தவர்கள், ஐயா உங்கள்கிட்ட பேச விரும்புகிறோம், நாங்கள் நீங்கள் சர்ச்சை வச்சு நடத்துகிற அந்த கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்று வந்தார்கள். என்ன சம்பவம் தெரியுமா? இவர் அங்கே போன பிற்பாடு அந்த ஏரியா மாந்திரிகங்கள் நிறைந்த ஒரு பகுதி. ஆகையினாலே பில்லி சூனியங்கள் மாந்திரிகங்கள் வைத்து அநேகரை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் அநேகர் மந்திரவாதங்கள் பில்லி சூனியம் என்று அநேகரை ஏமாற்றி தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். பாவம், அநேகர் ஏமாற்றப்படுகிறார்கள். கவனிங்க, அதுல குறிப்பிட்ட நாள் இந்த மாந்திரவாதம் செய்கிறவர்கள் தங்களுடைய மந்திரவாதம் பலிக்கவில்லை என்று ஆட்களுக்கு பணம் கொடுத்து இவர் க வரும்போது புறப்பட்டு வரும்போது காட்டு பகுதியில் இவர் அடித்து கொல்ல கொன்று விட வேண்டும் என்று ஆட்களை பதிய வைத்திருந்தார்கள். வெயில் காலம், மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் என்ன நடந்தது? கடுமையான இடி மின்னல் மழை வந்தபோது அவர்கள் பயந்து ஓடி வந்து விட்டார்கள். அதுக்கு பிற்பாடு நாங்கள் அதை செய்ய நினைக்கவில்லை, இதை உங்கள்கிட்ட சொல்ல வந்தோம் என்று. அன்றைக்கு தேவ மனிதன் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார், அழுதார். ஆண்டவரே, நான் நினைச்சேன் நீங்க என் ஜெபத்தை கேட்கலன்னு, ஆனா மழை வராட்டா அந்த காட்டுக்குள்ளே என்னை அடித்து கொண்டிருப்பார்கள். தேவன் பாதுகாத்தீரே. வாலிபனே, வாலிப பிள்ளையே, அன்பு தாயாரே, தகப்பனே, ஒருவேளை விசுவாசிய ஊழியரோ, ஆண்டவர் சொல்ற, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்லப்பா, என் வழி உன் வழி அல்ல. அதுக்கு அர்த்தம் தெரியுமா? என் நினைவுல உன்னை நடத்துவேன், என் வழியில உன்னை நடத்துவேன். அழகாய் ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல அப்படித்தானே சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. அந்த ஊழியருக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தேவன் ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே உங்க நினைவுல என்ன நடத்துங்க, உங்க வழியில் நடத்துங்கன்னு சொல்லுங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். உங்க நினைவுல உங்க வழியில நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.